ஷக்கபூமாக்கும் இணையற்ற 200 Mbps வேகத்தில் இலங்கையின் முதலாவது மற்றும் விஸ்தரிக்கப்பட்ட ஹோம் பிராட்பேண்ட் இணைப்பான SLT Mobitel fibre பலத்தை நீங்களும் இன்றைய அனுபவித்திடுங்கள்.
மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பை விரைவாக நிறைவு செய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக அமெரிக்க திரைசேரி செயலாளர் நம்பிக்கை. 2027ஆம் ஆண்டின் பின்னர் இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு தேவைப்படாது, நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவிப்பு. எக்ஸ்பிரஸ் பேர்ல் இணக்கப்பாட்டுக்காக சட்டமா அதிபர் உள்ளிட்ட குழு சிங்கப்பூருக்கு இன்று பயணம். இலவச சுகாதார சேவையின் மூலம் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணங்களை வழங்குவதே அரசாங்கத்தின் கொள்கை, சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. பாகிஸ்தான் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தனஞ்சய டிசில்வா சதம். இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். மருந்து பிரச்சினை தொடர்பில் சுகாதார தொழில் வல்லுநர்களின் கூட்டமைப்பு ஊடக சந்திப்பொன்றை இன்று காலை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தது.
අපිට වාර්තා වෙනවා ජනාධිපති
குழு ஒன்றை நியமிக்கும் போது கவனம் செலுத்த வேண்டிய சில விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி சுகாதார அமைச்சருக்கு வெளிப்படையாக யோசனை முன்வைக்கின்றனர். ஒவ்வாமை தொடர்பில் பல குற்றச்சாட்டுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இலங்கையில் ஒவ்வாமை தொடர்பில் சுகாதார அமைச்சின் கீழ் நிபுணத்துவம் பெற்ற அலர்ஜிஸ்ட் ஒருவரும் இல்லை. நாம் அறிந்த வகையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் ஒருவர் இருக்கின்றார். அத்தகைய விடயத்தில் தேர்ச்சி பெற்ற ஒருவரின் நிபுணத்துவம் இந்த குழுவிற்கு மிகவும் அவசியம். ஏனெனில் இது தற்போது ஒரு முக்கிய ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே நோயாளிகளின் தரப்பிலிருந்து இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கக்கூடிய ஒருவர் இந்த குழுவில் இருக்க வேண்டும் என்பதை சுகாதார அமைச்சருக்கும் ஜனாதிபதிக்கும் நாம் யோசனையாக முன்வைக்கின்றோம். அரசாங்கம், ஜனாதிபதி, சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சு இந்த நேரத்தில் நோயாளிகளின் சார்பில் இருக்க வேண்டுமே தவிர நிறுவனத்திற்கு சார்பாகவோ மருந்து தரமானது இது நல்லது எனவோ அல்ல. மருந்துகளின் தரம் தொடர்பில் ஒரு ஆழமான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். கடந்த வருடத்தில் மாத்திரம் மருந்துகளுக்கு சாதாரண பதிவுகளின்றி 174 தடவையாகவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 174 தடவையும் இருக்கும் சுகாதார நிலைமை தொடர்பில் மீண்டும் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். இந்த வருடத்தில் மாத்திரம் 500க்கும் மேற்பட்ட மருந்துகள் வழமையான பதிவு நடவடிக்கைகளுக்கு அப்பால் கொண்டு வரப்பட்டுள்ளன. தற்போது இந்த மருந்துகள் வைத்தியசாலைகளில் உள்ளன, அவை பயன்படுத்தப்படுகின்றன. இந்த பிரச்சினைக்கான தீர்வாக பதிவு செய்யாது கொண்டு வரப்படும் மருந்துகளை மீண்டும் ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டும். கடந்த வருடம் 714, இந்த வருடம் 500, 1300 மருந்துகளை இறக்குமதி செய்யும் போது ஏற்படும் சிக்கல்கள் காரணமாகவே இதனை எம்மால் அறிக்கையிட முடியும்.
300ක් වගේ ගෙනල්ලා තියෙන ඇනවුම් වරින් වර සංකූලතා ඇති වුණාම තමයි අපිට මේක වාර්තා.
சிவில் பிரஜைகள் போராட்ட இயக்கத்தினர் சுகாதாரத்துறையில் எழுந்துள்ள நெருக்கடி நிலைமை தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
දොස්තරකම
வைத்தியத்துறையை தேர்ந்தெடுக்க இலவச கல்வியூடாக கற்று வெளியேறும் பிள்ளைகள் அந்த துறையை செய்ய விரும்பாத நிலைக்கு தள்ளப்படுவார்களாயின், மற்றொரு புறம் இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு செல்லும் நோயாளர்கள் உயிரிழப்பார்களாயின், இதனூடாக ஒரு விடயம் தெரிகின்றது. வெகு விரைவில் சுகாதாரத்துறை தனியார் மயப்படுத்தப்படுவதற்கான ஆயத்த நிலைமைக்கு தேவையானவற்றையே தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இது அரசாங்கத்தின் சதித்திட்டமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் நமக்கு காணப்படுகின்றது. அரசாங்கம் இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய சுகாதார அமைச்சரை இந்த வாரத்திற்குள் நீக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என நாம் கூறுகின்றோம்.
කටයුතු කරන්න ඕනේ.
මේ වෙලාවේදී සෞඛ්‍ය අමාත්‍ය
சுகாதார அமைச்சருக்கு எதிராக நாம் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு முன்னர் அவராகவே பதவி விலக வேண்டும். இந்த அரசாங்கம் மக்கள் ஆணையை திருடி முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களை நிறுத்த வேண்டும். இதுபோன்ற நுண்ணுயிர் மருந்துகளை வழங்கிய பின்னர் ஒவ்வாமை ஏற்படுவதாக இப்போது வைத்தியர்கள் கூறுகின்றனர். அதனால் நோயாளர்கள் மரணிப்பதாக தெரிவிக்கின்றனர். அதனால் இந்த மரணங்கள் நிகழ்வது சாதாரணமானவை என அவர்கள் கூறுவார்களாக இருந்தால் அது வழக்குக்குரிய விடயமாகும். பிரதான சூத்திரதாரிகளினால் முன்னெடுக்கப்படும் தரகு பண வியாபாரத்தினை மக்கள் தலையில் சுமத்தி முன்னெடுக்க வேண்டாம் என்பதை நாம் கூற விரும்புகின்றோம்.
තවදුරටත් අවඥා කරන්න එපා කියලා මේ ආණ්ඩුවට කියනවා.
இதனிடையே சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை சமர்ப்பிக்க ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் தொடர்பில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வெகுசன ஊடக ராஜாங்க அமைச்சரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
ඇමතිවරයාට.
சுகாதார அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்டால் நீங்கள் எடுக்கும் நடவடிக்கை என்ன?
තාම ඒ පිළිබඳව
இது தொடர்பில் இதுவரை சபாநாயகருக்கு அறிவிக்கப்படவில்லை. அவ்வாறானதொரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்டால் அதற்கான முடிவுகளை எடுக்க முறையொன்றுள்ளது. பாராளுமன்ற குழு என்ற ரீதியில் ஜனாதிபதியுடனும் பிரதமருடனும் கலந்துரையாடிய தீர்மானங்களை மேற்கொள்வோம். அதே போன்று ஒன்றை கூறிக்கொள்ள வேண்டும். சுகாதாரத்துறையில் பிரச்சனையொன்று காணப்படுகின்றது, அதனை ஏற்றுக்கொள்கின்றோம். இது தொடர்பில் ஜனாதிபதியும் கவனம் செலுத்தியுள்ளார். நாம் குழுவாக ஒன்றிணைந்து இந்த பிரச்சனைகளுக்கு பதிலளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனெனில் சுயாதீன சுகாதாரத்துறை தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கை இழக்க வைக்க முடியாது. எனவே உடனடியாக இந்த பிரச்சனைகளுக்கு பதிலளிக்க அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் தயார்.
ප්‍රශ්න වලට විසඳුම් ලබා දීමට රජය හැටියට සූදානම් වෙනවා.
இலவச சுகாதார சேவையின் மூலம் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணங்களை வழங்குவதே அரசாங்கத்தின் கொள்கை என சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்துள்ளார். புலம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்பின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் சாரா அரியோலாவுடன் சுகாதார அமைச்சில் நடைபெற்ற சந்திப்பிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்தார். புலம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்பின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் சாரா அரியோலா, சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல ஆகியோருக்கு இடையிலான நட்புறவு சந்திப்பு சுகாதார அமைச்சில் அண்மையில் இடம்பெற்றதாக அரசாங்க தகவல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புலம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்புக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே இந்த சந்திப்பின் நோக்கமாகும். 1951ஆம் ஆண்டு இலங்கையில் ஸ்தாபிக்கப்பட்ட புலம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்பு கோவிட் தொற்று நோய்களின் போது புலம்பெயர்ந்தோருக்கான கொள்கைகள், வழிகாட்டுதல்களை உருவாக்குவதற்கும் அத்துடன் கோவிடுக்கு எதிரான போராட்டத்திற்கும் பங்களித்துள்ளது.
இலங்கையில் மேம்பட்ட சுகாதார முறைமை காணப்படுவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிராந்திய நாடுகளுக்கு இடையிலான ஒருங்கிணைப்புக்கு இவ்வாறான அமைப்புகளின் முக்கியத்துவத்தையும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளின் கீழ் பிணையில் விடுவிக்கப்பட்ட சிங்கப்பூர் போக்குவரத்து அமைச்சர் விசாரணைகள் நிறைவு பெறும் வரையில் அமைச்சு பொறுப்புகளில் இருந்து விலக்கப்பட வேண்டும் என அந்நாட்டு பிரதமர் லீ சியங் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றின் உரிமையாளருடன் நிதி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் அந்நாட்டு போக்குவரத்து அமைச்சர் கடந்த 11ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். ஊழல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரனிடம் வாக்குமூலம் பெற வேண்டியுள்ளதாக கடந்த 5ஆம் திகதி ஊழல் தொடர்பான விசாரணை பிரிவு அந்நாட்டு பிரதமர் லீ சியங் லாங்கிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. இந்த கோரிக்கைக்கு இடமளிக்கும் வகையில் கடந்த 6ஆம் திகதி போக்குவரத்து அமைச்சரிடம் வாக்குமூலம் பெறுவதற்கான அனுமதியை ஊழல் தொடர்பான விசாரணை குழுவுக்கு பிரதமர் வழங்கினார். சிங்கப்பூரில் பிரபல ஹோட்டல் உரிமையாளருடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டமை தொடர்பில் சிங்கப்பூர் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரன், செல்வந்தர் ஆங்பெங்குக்கும் எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. இது தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரன், குறித்த செல்வந்தர் ஆகியோர் கடந்த 11ஆம் திகதி கைது செய்யப்பட்டனர். விசாரணை நடவடிக்கைகள் நிறைவு பெறும் வரை அமைச்சரை பிணையில் விடுவிக்க தீர்மானிக்கப்பட்டதுடன் அமைச்சரின் கடவுச்சீட்டும் சிங்கப்பூர் ஊழல் தொடர்பான விசாரணை பிரிவினரால் கைப்பற்றப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊழல் புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஊழலில் ஈடுபடுவதை தடுக்க சிங்கப்பூரில் அமைச்சர் ஒருவருக்கு அதிக சம்பளம் வழங்கப்படும் சூழ்நிலையில் அமைச்சர் ஒருவர் ஊழலில் ஈடுபட்டமையை முற்றிலும் மன்னிக்க முடியாதென சுட்டிக்காட்டியுள்ளது. விசாரணைகள் நிறைவு பெறும் வரை போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் கட்டாய விடுமுறையில் செல்ல வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளதாக சிங்கப்பூர் பிரதமர் லீ சேங் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிங்கப்பூரின் பதில் போக்குவரத்து அமைச்சராக சிரேஷ்ட ராஜாங்க அமைச்சர் சி ஹாங் டெட் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பை விரைவாக நிறைவு செய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக அமெரிக்க திரைசேரி செயலாளர் ஜெனட் யெலன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டம் தொடர்பான மீளாய்வை முறையாக மேற்கொள்ள முடியும் என இந்தியாவில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமெரிக்க திரைசேரி செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். வறிய நாடுகளுக்கான கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல விடயங்களில் சீனாவுடன் இணைந்து பணியாற்ற அமெரிக்கா ஆர்வத்துடன் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜாம்பியாவின் கடன் மறுசீரமைப்பு குறித்து சீனாவுடன் தாம் கலந்துரையாடியதாகவும் அந்த பேச்சுவார்த்தை மிக நீண்ட நேரம் நீடித்தாலும் இறுதியில் அது வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக அமெரிக்க திரைசேரி செயலாளர் ஜெனட் யெலன் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நாட்டிற்கும் தனித்துவமான கொள்கைகளை முன்வைக்காது பொதுவான கொள்கையினூடாக கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை ஆரம்பித்தால் அதனை விரைவாக நிறைவு செய்ய முடியும் என குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடன் மறுசீரமைப்பினை மேற்கொள்ளும் நாடுகள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஆரம்பம் முதல் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய அவசியமில்லை என ஜெனட் யெலன் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிணங்க இலங்கை கானாவுக்கான கடன் மறுசீரமைப்பை விரைவில் நிறைவு செய்ய முடியும் என அமெரிக்க திரைசேரி செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
2027ஆம் ஆண்டின் பின்னர் இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு தேவைப்படாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தொழிற்சங்க பிரதிநிதிகளை தெளிவூட்டுவதற்காக இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். சர்வதேச சமூகத்திற்கு முன் பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டுள்ள நாடாக இலங்கை முன்மாதிரியாக திகழ்வதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பு தற்போது 3.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். அடுத்த மாதம் அளவில் நாட்டின் பணவீக்கம் 7 வீதத்துக்கும் 8 வீதத்துக்கும் இடையில் குறைவடையக்கூடும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க மேலும் தெரிவித்தார். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்தினால் ஏற்பட்ட சேதங்களுக்கான இணக்கப்பாடு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட விசேட குழு சிங்கப்பூருக்கு இன்று செல்லவுள்ளது. இதேவேளை எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்தில் ஏற்பட்ட சேதங்களுக்கு 6.4 பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈட்டு தொகையாக ஜனவரி மாத அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்ன குழுவிற்கு தலைமை தாங்கவுள்ளார். நாளை மற்றும் நாளை மறுதினங்களில் இந்த பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கப்பல் மற்றும் காப்புறுதி நிறுவனங்களின் சட்டத்தரணிகள் மற்றும் அதிகாரிகள் இதில் இணைந்து கொள்ளவுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஆடிப்பிறப்பை முன்னிட்டு நாட்டின் சில பகுதிகளில் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
வவுனியா நகரில் ஆடிப்பிறப்பு விழா நிகழ்வொன்று இன்று கொண்டாடப்பட்டது. வவுனியா முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கம், வவுனியா நகரசபை இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. பசார் வீதியில் நவாலியூர் சோமசுந்தர புலவரின் சிலைக்கு முன்பாக இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது விருந்தினர்களால் சோமசுந்தர புலவரின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆடிக்கூழும் கொழுக்கட்டையும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதனிடையே மன்னார் மாவட்ட செயலகத்திலும் ஆடிப்பிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்றன. ஆடிப்பிறப்பில் தமிழர் நாம் கூடி கொண்டாடி குதூகலிப்போம் எனும் துணைப்பொருளில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மன்னார் மாவட்ட செயலகம், வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன.
நல்லூர் ராசதானியின் சங்கிலியன் தோரண வாயில் புனரமைக்கப்பட்டு நேற்று திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் தலைவர் பேராசிரியர் பரமு புஷ்பரட்னத்தின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதரக அதிகாரி, சிறப்பு விருந்தினர்களாக யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் சிவபூமி அறக்கட்டளை நிறுவனர் ஆர். திருமுருகன், தொல்பொருள் திணைக்கள யாழ்ப்பாண உதவி பணிப்பாளர், யாழ் மாநகர சபை ஆணையாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழர்களின் வரலாற்று தொன்மையை எடுத்தியம்பும் வகையில் நல்லூரில் காணப்படும் சங்கிலியன் தோரண வாசல் யாழ்ப்பாணம் மரபுரிமை மையத்தினால் புனரமைக்கப்பட்டது. நல்லூர் ராசதானியின் சங்கிலியன் தோரண வாயில் திறப்பு விழாவை தொடர்ந்து மந்திரிமனை அரங்கில் நிகழ்வுகளும் நடைபெற்றன.
ரத்தினபுரி அல்லின தோட்டம் ரப்பர் லயம் பிரிவு மக்கள் சுத்தமான குடிநீரின்றி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரத்தினபுரி மாவட்டம் ஓப்பநாயக்க பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அல்லின தோட்டம் ரப்பர் லயம் பிரிவில் சுமார் 50 குடும்பங்களைச் சேர்ந்த 300 பேர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த மக்கள் தமக்கான குடிநீரை பெற்றுக்கொள்ள பாரிய சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதிக்கு குடிநீர் திட்டம் வழங்கப்பட்ட போதிலும் தற்போது அது உரிய பராமரிப்பின்றி காணப்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கும் தண்ணி தூக்கிட்டு இந்த ஏத்தத்தில் வரவும் இயலாது, ஒன்றும் இயலாது, குடிக்கிறதுக்கு கூட இல்லாமல் போகுது. மழை பெய்யறதுனால தண்ணியை பிடிச்சி தான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம். ஒரு சட்டி பானை கழுவுறோம், எல்லாம் செய்கிறோம்.
இல்லை, தண்ணியே இல்லை இங்கே. இது பெரிய ஒரு பிரச்சனை தான் தண்ணி பிரச்சனை. அதனால தண்ணி வசதி மட்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரிய ஒரு புண்ணியமாக போகும்.
இந்த டங்கி ஒன்று போட்டு தண்ணி சரக்கட்டி கொடுத்தாங்க. அது இப்போ பாதி நாளையிலே கொஞ்சம் வந்துச்சு. இப்போ அதுக்கு பிறகு அந்த தண்ணியும் இப்போ அப்படியே இல்லாமல் போயிருச்சுங்க. இப்போ குடிக்க கூட ஆளுங்க தண்ணி இல்லாமல், குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் பெரிய அவதிப்படுறாங்க. வயசு போனவங்களாம் குளிக்கிறதுக்காக குடிக்கிறதுக்காக போயிட்டு பள்ளத்தில் அங்கங்கே தான் போய் தண்ணி தூக்கிட்டு வராங்க.
எங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு நாங்க பனியை இருந்து தண்ணி தூக்கி தான் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களாம் அனுப்புனோம். அப்ப காலம் வேற. இங்க வாழ்ற மக்களுக்கு சரியான தண்ணி பிரச்சனை. காலையில கொண்டு வர தண்ணியை தான் அந்தி அறுதி புழங்குறோம்.
நாங்கள் எதுவும் புழங்கிக்கிறதுக்கு தான் இந்த கிணத்துல போய் தண்ணி ஒன்று கொண்டுக்கிட்டு வருவோம். குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணி இல்லைங்க. குடிக்க அந்த பள்ளத்தில் ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்கு, அங்கே இருந்து தாங்க நாங்கள் தண்ணி தூக்குறோம்.
உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்தி தமது குடிநீர் பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுத் தருமாறு அல்லின தோட்டம் ரப்பர் லயம் பிரிவு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். யாழ் பருத்தித்துறை துறைமுக பகுதியில் ஆணொருவரின் சடலம் ஒன்று இன்று கரையொதுங்கியுள்ளது.
போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இன்று காலை சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் கூறினர். சடலத்தை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று இரண்டாவது நாளாகவும் இடம்பெறுகின்றது. தனது முதலாவது இன்னிங்ஸில் விளையாடிய இலங்கை அணி 95.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 312 ஓட்டங்களை பெற்றுள்ளது. காலி சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகின்றது. நேற்றைய ஆட்ட நேர முடிவில் 65.4 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 242 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் இலங்கை அணி இன்றைய இரண்டாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்தது. தனஞ்சய டிசில்வாவும் ரமேஷ் மெண்டிஸும் ஆட்டமிழக்காமல் களத்தில் உள்ளனர். ரமேஷ் மெண்டிஸ் 5 ஓட்டங்களுடன் வெளியேற சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய தனஞ்சய டிசில்வா 175 ஓட்டங்களை பெற்று தனது 10வது டெஸ்ட் சதத்தை பூர்த்தி செய்தார். அவர் விளையாடும் 50வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்தியில். வணக்கம்.